Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாடுகளுக்கான ஒரு மாநாட்டினை நடத்திய அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் சீமானை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அவரும் நிறையா கண்டென்ட் கொடுத்தாப்புல. எதுக்கு இவரை பற்றி பேசிட்டு எவ்வளோ திமுக தப்பு பண்ணிகிட்டு இருக்கு, அதை நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். சீமானெல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் தலைமுறை சிலர் வந்து சீமானை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயமான நேரம் இது. எனவே இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன, அண்ணன் அங்கு பொளந்து கட்டிய பல்வேறு கருத்துக்கள் என்னன்றதை இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நேற்றைய தினம் ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அதாவது உலக வரலாற்றிலே வாயில்லா ஜீவனுக்கும் மாநாடு நடத்திய ஒரு மாமனிதர் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் ஜாம்பிகள், சாரிங்க, நாம் தமிழர் தம்பிகள் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, சீமான் அவர்களை வந்து கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு தலைவர் அப்படின்னு நம்ம வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம விமர்சித்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படி நம்ம சொல்கிறோன்னா, ஒரு கட்சிக்கும் ஒரு தலைவனுக்கும் ஒரு கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று இருக்கும், அதாவது இலக்குன்னு ஒன்று இருக்கும். தமிழக அரசியல் களத்தில் இலக்கே இல்லாமல் பயணிக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து சீமான்றதை நம்ம வீடியோக்களை தொடர்ச்சியாக பேசியிருக்கோம். அந்த வார்த்தையை வந்து உறுதி செய்யும் விதமாக சீமான் அவர்கள் நடத்திய இந்த ஆடு மாடுகளுக்கான மாநாடு ரொம்ப வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கு. என்னப்பா தப்பு பண்ணிட்டாரு, ஆடு மாட்டுக்கு மாநாடு நடத்தி அதோட உரிமையை வந்து மீட்டெடுக்க போறாரு, இதனால அந்த மாநாடு நடத்தினதுல என்ன தப்புன்னு நீங்க கேட்கலாம். அதாவது மக்களே, நம்ம தொடர்ச்சியா சீமான் அவர்கள் குறித்து விமர்சனங்களை பண்ணிட்டு தான் வரோம். ஆனாலும் சில நபர்கள் வந்து நம்ம மேல கோவப்படுறாங்க. சீமானை விமர்சனம் பண்ணிட்டாலே நம்மள என்ன பண்றாங்க, நம்ம திமுக காரன் ஏதாவது எழுதுவாங்களே 200 ரூபாய்க்கு வீடியோ போடுறவன் அப்படி இப்படிலாம் எழுதுறாங்க. இப்போ தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்களை பார்த்தாலே தெரியும் நம்ம திமுக எவ்வளோ விமர்சிக்கிறோம், திமுகவோட தவறுகளை வந்து சுட்டி காட்டுறோம் அப்படிங்கிறது தெரியும். அதாவது சீமானை வந்து ஏன் விமர்சிக்கிறோன்னா, ஒரு கட்சி அரசியலை இறங்குதுன்னா அதற்கான பிரதான நோக்கம் தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிக்கிறது. ஆனால் நான் எத்தனை முறை நின்னாலும் நான் தோற்று தான் போவேன், ஆனாலும் நான் தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படிங்கிற ஒரு கேனத்தனமான ஒரு வாதத்தை முன் வச்சுக்கிட்டு அதுதான் எங்களோட இலக்கு அப்படின்னு பயணிக்கக்கூடிய ஒரு தற்குறித்தனமான ஒரு தலைவர்னா அது சீமான் மட்டும்தான். இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஆடு மாடுகளுக்கு ஒரு மாநாடை போட்டிருக்காப்புல.
அதாவது ஏதோ ஒரு இடத்துல பேசினாப்புல, அது சரியா இப்போ சீமானோட பேச்செல்லாம் பார்க்கறது இல்லைங்க. அது ஒரு 18 வயசுல பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அவர் விட்றதான் கதைன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால பார்க்கறது இல்லை. அதனால பெருசாக சீமானோட பேச்சுகளை கண்டுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு இடத்துல சொன்னாப்புல, இந்த கல் இறக்குன இடத்துல இருந்து பேசினாப்புல, அடுத்து ஆடு மாட்டுக்கு மாநாடு போட போறேன்னா அது பெரிய ட்ரோலாக மாறிச்சு. உண்மையிலே மனுஷன் போட்டாப்புல, போட்டு என்னென்ன பேசியிருக்காரு. ஒன்று, எங்களுக்கான மேய்ச்சல் நிலங்களை கொடுங்க, இல்லாட்டி எங்களுக்கான ஓட்டுரிமையை கொடுங்கன்னு மாடுகளுக்கு ஓட்டுரிமையை கேட்குறாருங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்னு ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவர் இப்படிதான் பசுக்களுக்கு சாலை, பசுக்களை வந்து அப்படியே வர்ணிப்பார். கோமாதா எங்கள் குலமாதா, அதோட யூரின்ல குளிக்கிறது குடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அதாவது பாஜகவினுடைய இன்னொரு முகம்தான் சீமான்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த முகத்தை வந்து நேற்று வெளிச்சம் போட்டு அவரே காட்டிக்கிட்டார். அதாவது மக்களே, ஆடு மாடுகளும் வந்து ஒரு உயிரினம் தான், அதை வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே வந்து ஆறறிவு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு சாதி ரீதியான ஒரு பிரச்சனை வருது. அதுக்கு வந்து சீமான் இது போல் ஒரு மாநாடு போட்டு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை போட்டு ஏன் அப்படி வெட்டி கொள்றீங்க, அதாவது ஆடு மாடுக்கெல்லாம் இன்னைக்கு உரிமை வேணும்னு கேட்குற சீமான் இப்படி சாதி பேரை சொல்லி வெட்டி கொள்றீங்களேடா, வீட்டை கொளுத்துறீங்களேடா, இப்படி போய் அவனோட சொத்துக்களை அடித்து நாசம் பண்ணுறீங்களாடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு மாநாடு போட்டதில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துனதில் இந்த சீமான் இன்னைக்கு ஆடு மாடுகளுக்கு போய் ஒரு மாநாடு நடத்தி தன்னை ஒரு தற்குறி தலைவன் என்பதை அவரே நிரூபிச்சுக்கிட்டாரு. நம்ம சொல்லலைங்க, அது உங்களுக்கே தெரியும். அவருடைய பேச்சுக்களை நம்ம முழுசாக பார்த்துட்டு தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம். என்னப்பா ஒரு மாநாடு நடத்தி விட்டாரு, அதுக்கு போய் நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்தியா எவ்வளோ ஒரு பெரிய ஆபத்தில் இருக்குது. பாஜக, அந்த நாசக்கார பாஜக எவ்வளோ மோசமான சட்டங்களை கொண்டு வருது. இதை எதுக்கணுமா ஆடு மாட்டுக்கு வந்து மாநாடு போடுறது முக்கியமா சொல்லுங்க? அதாவது சீமான் அவர்களுக்குன்னு ஒரு மூளை இருக்கானே நமக்கு டவுட்டா இருக்கு. சீமானுக்கு முதல்ல மூளை இருக்கா இல்லை இல்லையான்னு நமக்கு தெரியல. அதாவது இப்போ இடையில கூட மாமா பையன் சாட்டை இருக்கான்ல, அவன் வந்து நான் யாரையுமே நாகரிகமாக தான் நான் பேசுவேன். ஆனால் சீமானுக்கு பின்னாடி இருக்கிற யாரையும் நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க யாரையும் மரியாதையே பேசனவே மாட்டானுங்க. அதனால சீமானுக்கு பின்னாடி இருக்க அந்த மாமா பையன் சாட்டை துரைமுருகன் இருக்கான்ல, அவன் கடந்த நாட்களுக்கு முன்னாடி அஜித்ன்ற ஒரு பையனை அடிச்சு கொண்டாங்க. நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம், காவல்துறை வந்து அடிச்சு கொண்டுட்டாங்க அந்த பையனை. அதுக்கு வந்து ஒரு மேடையில் ஏறி ஒரு அந்த பெண்மணி மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது வந்து ஃப்ராடுகார பொம்பளை தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த பொம்பளைய வந்து இவன் என்ன வார்த்தை சொல்லி பேசியிருக்கான், இந்த வார்த்தை பேசலாமா? அதாவது தனிப்பட்ட முறையில் வந்து அவன் யார்கிட்ட வேணால் பேசட்டும், ஆனால் ஒரு பொது மேடையில் ஏறி ஒரு தவறான வார்த்தையை உபயோகப்படுத்துறான். இதுக்கு யார் முக்கிய காரணம் பார்த்தா அண்ணன் சீமான் தான்.
ஏன்னா இந்த மேடை பேச்சை வந்து எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி பேசணும், அதை எந்த அளவுக்கு அநாகரிகமாக பேசணும், ஒருத்தரை வந்து தரந்தாழ்ந்து எப்படி பேசணும்னு தமிழக அரசியலுக்கு அறிமுகப்படுத்தியவர் அண்ணன் சீமான் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது விமர்சனங்கள் உண்டா? உண்டு, நிச்சயமாக உண்டு. திமுக அதிமுக எல்லா கட்சிகளும் விமர்சனம் பண்ணிக்கிறாங்க மாறி மாறி. யாரும் வந்து விமர்சனம் பண்ணாத ஆட்களே கிடையாது. அரசியலில் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அந்த விமர்சனத்தை வந்து ஒரு தரத்தோட வைக்கணும். ஆனால் அந்த விமர்சனத்தை ஒரு தரங்கட்ட விமர்சனமாக தமிழக அரசியல் களத்தில் பேசிய முதல் நபர் சீமான். அவனுடைய ஃபாலோவர் தான் இந்த சாட்டை துரைமுருகன். அவன் தொண்டர்லாம் இல்லைங்க, அவன் ஃபாலோவருங்க, ஃபேஸ்புக் ஃபாலோவர், அவ்வளோதான். இப்படிப்பட்ட ஒரு கொள்கை கோட்பாட்டை வச்சுக்கிட்டு சீமான் கட்சி நடத்திட்டு இருக்காரு. கேட்டால் நாங்கள் தனிச்சே நிற்போம். தமிழக அரசியல் களத்தினுடைய யதார்த்தம் தெரியாத ஒரு நபர் சீமான். சாட்டை துரைமுருகன்லாம் ஒரு மேடையில் ஏறி இந்த வார்த்தையை பேசுகிறான். கேட்டால் அது அறத்தின் கோபம்ன்றாங்க. ஏண்டா உனக்கு மட்டும்தான் கோபம் வருமா? சரி, இப்போ இந்த பையனை அடிச்சு கொன்னதுக்கு பொங்குறீல்லடா நீ. இப்போ இதே மாதிரி எத்தனையோ வன்கொடுமைகள் நடந்திருக்கு. சாதியின் பேரை சொல்லி அடிச்சு கொண்டிருக்காங்க. புல்லட்டு ஓட்டுனதுக்காண்டி கையை வெட்டியிருக்கானுங்க. ஸ்கூல்ல நல்லா படிச்சான்றதுக்காண்டி ஒருத்தனை கையை வெட்டியிருக்காங்க. அதுக்கெல்லாம் மேடை போட்டு ஏன் உனக்கு இந்த அறத்தின் சீற்றம் வரல? ஏன்னா வராது. ஏன்னா இங்கிட்டு இவங்க தமிழ் தேசிய தமிழ் தேசியன்னு பேசிட்டு அங்கிட்டு சாதிக்கு ஆதரவாக செயல்படுறதா இவங்களோட பிரதான நோக்கமே. எனவே சீமான் போன்ற ஒரு கொள்கையற்ற, ஒரு கோட்பாடற்ற, ஒரு தற்குறித்தனமான தலைவனை தயவு செஞ்சு கொண்டாடுறதை நிறுத்துங்க. திரும்ப திரும்ப நம்ம வீடியோக்களை தான் சொல்கிறோம். எனவே சீமானை பின்தொடர்வோருக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, இந்த ஆடு மாடு மாநாட்டை பார்த்ததுக்கு அப்புறமாவது கொஞ்சம் திருந்துங்க. உங்கள் அண்ணனுக்கு இருக்க அறிவு என்னன்னு, அரசியல் அறிவு என்னன்னு. உலக அரசியல் பேசுவார், மைக்கை கொண்டு நீட்டினால என்ன வேணா பேசுவார். அதே டோனில் நேற்று நடந்த இந்த ஆடு மாடு மாநாட்டில் பேசியிருக்காப்புல. எங்க மாட்டுக்கு என்னங்க புரியும்? இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இந்த சீமானு. இதில் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லா கட்சியும் பேசுவாப்புல. உலகத்துல இவரோட கட்சி மட்டும்தான் உத்தம புத்திரர்களால் இருக்க கட்சி, என்ன நேர்மையாளர்களாக இருக்க கட்சி. ஒரு துளி தவறு கூட எவனும் செஞ்சதே கிடையாது. அந்த அளவுக்கு பில்டப்பை கொடுப்பாங்க அது மேடையில். ஆனால் இவனுங்க மேடைக்கு பின்னால் பண்ணுற வேலை இன்னைக்கு ஒவ்வொன்றும் சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம். எனவே சீமானை பின்பற்றும் இளைஞர்கள் தயவு செஞ்சு திருந்திக்கங்க. உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிக்காதீங்க, அவ்வளோதான் நம்ம சொல்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.